அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒரு நாள் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். பிள்ளைகள் எப்போதும் போல தரம் மூன்று, தரம் நாலு, தரம் அஞ்சுக்காரர் இந்த வீடியோ பார்க்குறார்கள் உங்களோட பேரை வந்து கொமெண்ட்ல பதிவு செய்து கொள்வோம். ஒரு மாதம் முடிய விட்டு குலுக்க முறையில் தெரிவு செய்து மூன்று பேருக்கு இங்கேருந்து நுண்ணறை நுண்ணறை புத்தகம் அனுப்பிவிடுவேன். அதே போல தார கேள்வியில் ஒரு கொப்பி வச்சு ஒவ்வொரு நாளும் எழுதி கொண்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எக்ஸாம் எழுதும் வரைக்கும் ஒன்றை விட்டு ஒவ்வொரு நாளும் டெய்லியா கேள்வி வந்து கொண்டிருக்கும். சரியா பிள்ளைகள்? நம்ம கேள்வியை பார்ப்போம். இங்க பாருங்க, தந்தையினதும் மகனதும் வயதுகளின் கூட்டுத்தொகை ஐம்பது வருடங்களாகும். அவர்களது வயதுகளுக்கு இடையிலான வித்தியாசம் இருபத்தி எட்டு வருடங்களாகும். தந்தையினதும் மகனதும் வயதுகளின் முறையே. அப்ப ரெண்டு பேர்ட்ட வயசுன்ற கூட்டுத்தொகையும் பிள்ளைகள் ஐம்பது வருமாம். ரெண்டு பேர்ட்ட வயசுகளின் வித்தியாசம் வந்து பிள்ளைகள் இருபத்தி எட்டு வருமாம். அப்ப நாங்கள் பிள்ளைகள் விடையிலிருந்து எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? இங்க பாருங்க, ஏழு மூன்று பத்து, மூன்று மூன்று நாலு. அப்ப இங்க ஐம்பது வருது. அப்ப இந்த விட வரலாம். வித்தியாசத்தை பார்ப்போம். வித்தியாசம் வந்து எங்களுக்கு என்ன வர வேணும்? இருபத்தி எட்டு வர வேணும். முப்பத்தி ஏழுல இருந்து பதிமூணு கழிப்போம். ஏழுல மூணு போனா நாலு வருது. இங்க இருபத்தெட்டு வருது. அப்ப நாங்க இதுக்கு மேல செய்ய தேவையில்லை, இந்த விட வரலாம். ரைட், கூட்டி பார்ப்போம். ஐம்பது வருது. வித்தியாசத்தை பார்ப்போம். முப்பத்தொன்பதுல இருந்து பதினொன்று கழிங்க, ஒன்பது ஒன்று போனா எட்டு, மூணு ஒன்று போனா ரெண்டு, இருபத்தி எட்டு. அப்ப இந்த விட வரும். என்ன பாருங்க, கூட்டினால் ஐம்பது வருது, வித்தியாசம் இருபத்தி எட்டு வருது. இப்படி செய்து கொள்ளலாம். இல்லாட்டி பிள்ளைகள் இன்னும் ஒரு செய்க வழி இருக்கு அப்படின்னு பாருங்க. ஐம்பது வயசுல இருந்து ஐம்பது வயசுல இருந்து இந்த வித்தியாசத்தை கழியுவோம். ஐம்பதுல இருந்து வித்தியாசத்தை கழியுவோம். அப்ப வித்தியாசம் இருபத்தெட்டுல வந்திருக்கு. ஐம்பதுல இருந்து இருபத்தெட்டை கழிச்சிங்கன்னா பிள்ளைகள் உங்களுக்கு என்ன வரும்? இருபத்தி ரெண்டு வரும். வார விடைய ரெண்டால பிரியுங்க. வார விடைய ரெண்டால பிரியுங்க, பதினொன்னு வரும். அப்படி பிரிச்சு வார விட வந்து வயசு குறைவானாக்களுக்குரியபடியா இருக்கும். அப்ப வயசு குறைவானாக்களுக்குரியபடியா இருக்கும் போது மகனுக்குரியதா இருக்கும். மகனுக்குரிய வயசு பதினொன்றா இருக்கும். அப்ப மொத்த வயசு எங்களுக்கு எவ்வளவு சொன்னது? ஐம்பது. அதுல இருந்து மகனுக்குரிய வயசை கழிச்சுட்டோம்னா முப்பத்தி ஒன்பது அவன் அப்பாக்குரிய வயசா இருக்கும். சரியா பிள்ளைகள்? அப்ப விடை இது வரும். நீங்கள் விடையில இருந்து முடி எடுத்துக்கொள்ளலாம், இல்லை இந்த செய்க வழியை பயன்படுத்தி முடி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். என்னுடைய ஜூம் கிளாஸஸ் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து batch one, batch two, batch த்ரீன்னு போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு எந்த பேட்சில் ஜாயின் ஆக இருக்குமோ அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். அது தொடர்பான டீட்டெயில்ஸ் வந்து பின்னர் நான் ஷேர் பண்ணுறதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் இருக்க கண்டாக்ட் நம்பரை நீங்கள் கால் பண்ணி உங்களோட அட்மிஷனை எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். Okay, bye.